தம்பி நான் குட்டி கதை சொல்பவன் அல்ல. வரலாற்றை கற்பிக்க வந்தவன் என தவெக தலைவர் விஜய்யை விமர்சிக்கும் வகையில் நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மேடையில் பேசியுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் எதிர்வினை ஆற்றியிருந்தார். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றல்ல. அது எங்கள் கொள்கைக்கு நேரெதிரானது. அதுவேறு இதுவேறு என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் விஜயின் கொள்கைகளை நேற்று மேடையொன்றில் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார் சீமான். அவர் கூறுகையில், தம்பி இது பண்பாட்டு புரட்சி தம்பி. என் மூதாதையர் முப்பாட்டனின் தோளில் இருந்த பணப்பையை அறுத்து கொண்டு ஓடிவிட்டாய். இந்த தலைமுறை பேரனும் பேத்தியும் விரட்டி அடித்து பறிக்கிறோம். நான் குட்டி கதை சொல்பவன் இல்லை தம்பி. வரலாற்றை கற்பிக்க வந்தவன். நீங்கள் இனிமேல்தான் பெரியார் அம்பேத்கர் எல்லோரையும் படிக்க வேண்டும். நாங்கள் அதை படித்து பி எச் டி வாங்கிவிட்டோம். நீங்கள் இனிமேல்தான் சங்க இலக்கியத்தில் எங்கு இலக்கியம் உள்ளது என்று தேட வேண்டும். சங்க இலக்கியத்தில் வருகிற தலையங்கானத்து பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனின் பேரனும் பேத்தியும் நாங்கள். அது கதையல்ல, எங்கள் இனத்தின் வரலாறு. தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றா? அடிப்படையே தவறு. இது கொள்கையல்ல, கூமுட்டை. சாலையின் அந்த ஓரத்தில் நில் அல்லது இந்த போரத்தில் நில். நடு ரோட்டில் நின்றால் லாரியில் அடிபட்டு இறந்து விடுவாய். இது நடுநிலை இல்லை, மிக கொடுநிலை. இது சினிமா பஞ்ச் டயலாக் இல்ல தம்பி, நெஞ்சு டயலாக் இது. எங்கள் லட்சியத்திற்கு எதிராக பெற்ற தகப்பனே வந்தாலும் எதிரி எதிரிதான். அதில் தம்பியும் கிடையாது, அண்ணனும் கிடையாது. வேலு நாச்சியார் படத்தை வைத்துவிட்டால் போதுமா? வேலு நாச்சியார் யார் என்று சொல்ல தம்பி. சத்தமாக பேச நான் வரவில்லை என்றால் வேலு நாச்சியார், அழகு முத்துக்கோன், அஞ்சலை, சேர சோழ பாண்டியர் யார் என்று தெரியாது. நீங்க வைத்துள்ள கட்டவுட்டுகள் எல்லாம் நான் வரைய வைத்த படங்கள். தீரன் சின்னமலையை சங்க இலக்கியத்தில் படிக்கக்கூடாது தம்பி. இப்போதுள்ள வரலாற்றில் படிக்க வேண்டும். அவன் மன்னன் இல்லை, விவசாய குடும்பத்தில் பிறந்த எளிய மகன். திப்பு சுல்தானின் படையை விரட்டி அடித்தவன் என தெரிவித்தார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும். இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.